முக்கிய செய்திகள் ஆகஸ்ட் மாதத்தில் நாட்டில் சரக்கு மற்றும் சேவை வரிக்காக ஒரு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் வசூலாகி உள்ளதாக ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று சிகாகோவில் தொழில் அதிபர்களை சந்திக்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது செங்கல்பட்டு மாவட்டத்தில் நானூறு கோடியில் புதிய தொழிற்சாலை அமைக்க சான் பிரான்சிஸ்கோவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது உலக உறுப்பு தான தினத்தை முன்னிட்டு ஆலந்தூரில் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் பங்கேற்ற மாராத்தான் விழிப்புணர்வு போட்டியை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தொடங்கி வைத்தார் இந்தியா முழுவதும் இன்று முதல் பாஜகவில் உறுப்பினர்கள் சேர்க்கும் பணி தொடங்குகிறது இதனை அடுத்து தமிழ்நாட்டிலும் உறுப்பினர்கள் சேர்க்கும் பணி தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சாத்தூர் அருகே ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட உயர்மட்ட பாலம் திறக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது திருச்செந்தூர் கோவிலில் இன்று ஆவணி திருவிழா தேரோட்டம் நடைபெற உள்ளது கனமழை எச்சரிக்கையை அடுத்து ஹைதராபாத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் செப்டம்பர் ஆறாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது சிவகங்கையில் அரசு பள்ளிக்கு இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் பஸ் வழங்கிய முன்னாள் மாணவர் மேட்டுப்பாளையம் உதகை இடையிலான மலை ரயில் சேவை இருபத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு இன்று மீண்டும் தொடங்கியது மேட்டூர் அணையின் நீர்வரத்து ஆறாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு கனடியில் இருந்து பத்தொன்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கனடியாக உயர்ந்துள்ளது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் மீது வழக்குப்பதிவு தொடர ஆளுநர் அனுமதி அளித்துள்ளதாக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு பதிலளித்துள்ளது வர்த்தக சிலிண்டரின் விலை இன்று முப்பத்தி எட்டு ரூபாய் அதிகரிக்கப்பட்டு ஒரு சிலிண்டர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது அதே சமயத்தில் வீடு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் எட்நூற்றி பதினெட்டு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது ஒகேனைக்கால் காவிரி ஆற்று நீர்வரத்து இருபத்தி ஐந்தாயிரம் கனஅடியாக உள்ளதால் அருவிகள் மற்றும் ஆற்றங்கரையின் ஓரங்களில் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது பொங்கல் தினத்தன்று தமிழ்நாட்டில் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் உள்ள இருபத்தி எட்டு சுங்கச்சாவடிகளில் இன்று நள்ளிரவு முதல் சுங்க கட்டணம் உயர்வு அமலுக்கு வந்துள்ளது தமிழகத்தில் இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில்களின் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார் ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகஸ்ட் மாதத்திற்கான துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது சென்னையில் ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் பந்தயத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார் தென்காசியில் நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனத்தை அம்மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்துள்ளார் சென்னையில் பழைய பிராட்வே பேருந்து நிலையத்தில் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு போக்குவரத்து இணைப்புகளுடன் கூடிய பல்நோக்கு ஒருங்கிணைந்த போக்குவரத்து பேருந்து வளாகத்தை தமிழ்நாடு அரசு அமைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் பணியின் போது உயிரிழந்த காவல் உதவி ஆணையர் சிவகுமார் அவர்களின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் மீனாட்சி கோவில் ஆவணி மூலத்திருவிழா திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது மாதாவரம் சிறுசேரி இடையிலான வழித்தடத்தில் அயனாவரம் ஓட்டேரி இடையே மெட்ரோ சுங்கப் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் பிரதோஷம் மற்றும் அமாவாசையை முன்னிட்டு இன்று முதல் வருகின்ற மூன்றாம் தேதி வரை சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் மலையேறி செல்ல நான்கு நாட்கள் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்